இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன். நான் உம்மை மிகவும் நேசிக்கிறேன். நீங்கள் எப்போதும் என்னுடன் இருக்கிறீர்கள். நீங்கள் மட்டுமே என் குரலைக் கேட்கிறீர்கள். என் தேவைகளை நீங்கள் மட்டும் புரிந்து கொண்டீர்கள். மக்கள் என் மீது குற்றம் கண்டுபிடிக்க காத்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் கைவிடவில்லை. நான் தவறு செய்தாலும், என்னை திருத்திக் கொள்ள நீங்கள் காத்திருந்தீர்கள். இதற்கிடையில் நீங்கள் என்னை தண்டிக்கவில்லை. என் மாற்றத்திற்காக நீங்கள் காத்திருந்தீர்கள். மக்கள் என் மீது உங்கள் அக்கறையையும் அன்பையும் கண்டு பொறாமைப்படுகிறார்கள். என்ன ஒரு அற்புதமான அன்பு என் மீது வைத்திருக்கிறீர்கள். நான் இந்த பூமியில் பலம், பணம், அதிகாரம் இல்லாத எளிய மனிதனாக இருக்கும் போது, எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு நபருக்கும் நீங்கள் என்னை விட்டுக் கொடுக்கவில்லை. நான் பலருக்கு அச்சுறுத்தலாக இருந்தேன். எல்லாம் நீங்கள் என்னுடன் இருந்ததால். என் மீது உங்களுக்கு என்ன அன்பு. நீங்கள் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து என் வார்த்தைகளை தெளிவாக கேட்கிறீர்கள். நீங்கள் எப்போதும் என்னை ஆசீர்வதிக்கவும், நான் விரும்புவதை வழங்கவும் தயாராக உள்ளீர்கள். உங்கள் செயல்களை நான் எப்படி மறப்பேன்? உங்கள் அன்பை நான் எப்படி திருப்பிக் கொடுப்பேன்? உங்களுடன் இருப்பதன் மூலமும், உங்கள் விருப்பங்களைச் செய்வதன் மூலமும் என்னால் என் அன்பைக் காட்ட முடியும். இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் மீது அன்பு கூர்கின்றேன், ஏனெனில், எனக்கு இரங்குமாறு நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார். அவரை நான் மன்றாடிய நாளில், எனக்கு அவர் செவிசாய்த்தார். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்று பதினாறு வசனங்கள் ஒன்று முதல் இரண்டு. உங்களுடன் அமைதி நிலவட்டும்.